ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் ரொம்ப விரும்பி கேட்ட இந்த நானகத்தா ரெசிபியை நான் இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இந்த நானகத்தா பிஸ்கட் பண்ணுறதுக்கு 500 grams maida, 250 grams white sugar, அது கூட வந்து ஒரு 5 ஏலக்காய், இதை பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். கூடவே 250 ml நெய் எடுத்து ஒரு பாத்திரத்தில் சேர்த்து லைட்டாக மெல்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ஒரு அகலமான பாத்திரத்தில் எடுத்து வச்சுருக்கிற மைதாவை நல்லா ஜலிச்சு எடுத்துக்கலாம். நல்லா மாவை சலிச்சிட்டு இது கூடவே கால் டீஸ்பூனுக்கும் கம்மியாக சால்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். சால்ட்டு சேர்த்து மாவோட எல்லா பக்கமும் கலக்கிற மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. இது கூடவே பவுடர் பண்ணி வச்சுருக்கிற சுகர் சேர்த்து எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம மெல்ட் பண்ணி வச்சுருக்க 250 ml நெய்யை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இந்த மாவோட நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். நம்ம எடுத்துருக்கிற நெய்யை ஒரே பேட்சில் சேர்த்துட்டோம் அப்படின்னா சில நேரங்களில் மாவு ரொம்ப இலகி போயிடும். அதனால் ஒரு 3 பேட்சாக அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி இந்த மாதிரி ஒன்று திரட்டி பிசைஞ்சு வச்சுக்கணும். இது வந்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு இருக்காது. ஏன்னா நம்ம இதில் வந்து தண்ணி சேர்க்க போகிறது கிடையாது. நம்ம சேர்த்து நெய், பவுடர், சுகர் இதுலேயே இந்த மாவு நல்லா ஒன்று திரண்டு இந்த மாதிரி ரெடி ஆகிருக்கும். இதில் ஒரு பங்கு மாவு மட்டும் அகலமான பிளேட் இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அதில் எடுத்துட்டு நல்லா இந்த மாவை கைகளால் ஒரு முறை நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டு இப்படி ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி உள்ளங்கை வச்சு அழுத்தி கொடுத்தீங்க அப்படின்னா நல்லா ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகி வரும். இப்போ நம்ம குக்கி கட்டர் இல்லைனா வீட்டில் நல்லா ஷார்ப்பான மூடி இல்லைனா டம்ளர் வச்சு கூட இந்த மாதிரி நம்ம ஷேப் கொண்டு வரலாம். என்கிட்ட இன்றைக்கி வந்து ஹார்ட்டு அப்புறம் வந்து ஸ்டார் கட்டர்லாம் இருந்துச்சு. அதில் தான் இன்றைக்கி நான் வந்து இந்த மாதிரி ஷேப் கொண்டு வந்திருக்கேன். ஓடிஜியில் பேக் பண்ணுறீங்க அப்படின்னா 180 டிகிரி செல்சியஸில் ஒரு 15 மினிட்ஸ் பேக் பண்ணி எடுக்கணும். செம்ம சூப்பராக ரெடி ஆகிடும். நம்ம இன்றைக்கி ஸ்டவ் டாப்லேயும் வந்து எப்படி பேக் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு அடிகனமான பாத்திரத்தில் ஒரு ஸ்டாண்டு போட்டு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் சிம்லேயே வச்சு பாத்திரத்தை ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம எந்த பாத்திரத்தில் பேக் பண்ண போகிறோமோ அதில் பட்டர் பேப்பர் போட்டு நல்லா தள்ளி தள்ளி இந்த மாதிரி குக்கீஸை வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு நம்ம வந்து இப்போ மூடி போட்டு வேக விடலாம். மேலே ஒரு வெயிட் வச்சு ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் வந்து அது ரெடி ஆகிறதுக்கு டைம் கொடுக்கணும். அப்போ தான் சூப்பராக வெந்து வரும். இது வந்து ஓடிஜியில் பேக் பண்ண நானகத்தா பிஸ்கட் எவ்வளோ சூப்பராக ரெடியாக இருக்குது பாருங்கள். நம்ம இப்போ ஸ்டவ் டாப்பில் பண்ணதையும் பார்க்கலாம். மாஷால்லா, ஸ்டவ் டாப்பில் பண்ணதுமே செம்ம சூப்பராக பேக் ஆகி வந்திருக்கு. நல்லா பார்த்தாலே தெரியும். அதனுடைய பின்புறம் வந்து நல்லா ரோஸ்ட் ஆகி நல்லா சூப்பராக கிறிஸ்பியாக வந்துருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மைதா, சீனி, நெய், அதுக்கப்புறம் ஏலக்காய் வச்சு செம்ம சூப்பரான பிஸ்கட் ரெடி பண்ணியிருக்கோம். இதுக்கு பேக்கிங் பவுடர், சோடா உப்புன்னு எதுவுமே தேவையில்லை. குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி வீட்டிலையே நம்ம செஞ்சு கொடுக்கும்போது ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.